Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. நம்ம நடிகைகளோட செல்ல பெயர் உங்களுக்கு தெரியுமா? நாம ஒவ்வொருத்தவங்களுமே நம்ம பெற்றோர்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு செல்லமா தான் இருப்போம். அதனால நமக்கு என்னதான் பெயர் இருந்தாலும் செல்ல பெயர் அப்படின்றது ஒண்ணு கண்டிப்பாவே இருக்கும். இது நடிகர் நடிகைகளுக்கு மட்டும்தான். ஆனா அவங்களோட செல்ல பெயர் நமக்கு தெரியுமா? தெரியாது. இங்க சில நடிகைகளோட செல்ல பெயர்லாம் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு விருப்பமான நடிகைகளோட செல்ல பெயர் என்னவென்று நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நடிகை அஞ்சலியோட செல்ல பெயர் அஞ்சு. அனுஷ்கா சர்மாவோட பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்கள் இவரை எப்படி கூப்பிடுறாங்க தெரியுமா? நுஷி. பாலிவுட் நடிகை பிரணீதி சோப்ராவோட செல்ல பெயர் திஷா. முன்னாள் உலக அழகியாக இருந்த நடிகை ஐஸ்வர்யா ராய் பச்சனோட செல்ல பெயர் என்ன தெரியுமா? அதுதான் குல்லு. நடிகை கங்கனா ரணாவத்தோட செல்ல பெயர் அர்ஷாத். முன்னணி நடிகையும் பலரது கனவு கனியுமான நயன்தாராவோட செல்ல பெயர் என்ன தெரியுமா? நயன்ஸ். நடிகை பிரியங்கா சோப்ராவை அவங்களோட பெற்றோர்கள் மிமின்னு ரொம்ப செல்லமா கூப்பிடுறாங்களாம். ஆனா அபிஷேக் பச்சன் இவருக்கு பிக்கி சாப்ஸ் என்று செல்ல பெயரும் வச்சிருக்காரு. நடிகை ஷில்பா செட்டியோட செல்ல பெயர் மான்யா. ஸ்ருதி ஹாசனோட செல்ல பெயர் கண்மணி. உண்மையிலே சூப்பர் தானே? பாலிவுட் நடிகை சோனம் கபூரோட செல்ல பெயர் ஜிராஃபி. நடிகை சுஸ்மிதா சென் இவங்களோட செல்ல பெயர் டிடு. நடிகை சமந்தாவோட செல்ல பெயர் அனு. தமன்னாவை குச்சிக்கு என்று செல்லமாக அவங்களோட ஃபேமிலியில இருக்கவங்களாம் கூப்பிடுவாங்களாம். த்ரிஷாவோட செல்ல பெயர் ஹனின்றது உங்களுக்கு தெரியுமா? எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.